கடவுளே அம்மாவாக அனைவர் வீட்டிலும். இங்கு அனைவரும் அவரவர்களுக்குத்தான் முதலுரிமை தருவார்கள். பிறகுதான் மற்றவர்களின் முன்னுரிமை இருக்கும். ஆனால் அம்மா எப்போதும் குழந்தைகளையே அவர்களின் வாழ்வின் முன்னுரிமையாக கொள்கிறார்கள். அம்மாக்களால் அவர்களுக்காக ஏதேனும் செய்து கொள்ள வேண்டும் என்னும் எண்ணம் வருவதே இல்லை. நாம் அவர்களுக்காக வாங்கி கொடுக்கும் சின்ன சின்ன பொருட்களையும் மிகுந்த மகிழ்ச்சியுடனேயே ஏற்றுக்கொள்கிறார்கள். நம் வருத்தத்தில் அவர்கள் இருமடங்கு வருத்தமும் நம் சந்தோஷத்தில் இருமடங்கு சந்தோஷமும் நம் அம்மாவால் மட்டுமே உணர முடியும். வாழ்நாள் முழுவதும் குழந்தைகளின் தேவைகளையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே எண்ணி வாழ்வது அம்மா மட்டுமே. யாரையாவது தவறுதலாக மனம் வருத்தப்படும்படி பேசினால் அவர்கள் நம்மிடம் பேச குறைந்தது ஒரு வாரமாவது எடுத்துக்கொள்வார்கள். நம்மை யாராவது காயப்படுத்தினாலும் அப்படிதான். ஆனால் அம்மாவை நாம் என்ன சொன்னாலும் அவர்கள் நம் மீது தூய்மையான அன்பை மட்டுமே கொடுக்கிறார்கள். நம்மையும் நம்முடைய சந்ததியையும் கூட அவர்கள் மனமகிழ்ச்சியுடன் பார்த்து கொள்கிறார்கள். நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்பது குறித்து தெரிந்து வைத்திருக்கும் மற்றும் அதை அறிய விரும்பும் ஒரு உயிர் அம்மா மட்டுமே. கடவுளை உணர முடியாதவர்களால் கூட நம் அம்மாவின் மூலம் உணர முடியும். கடவுளிடமிருந்து கிடைக்கும் அந்த தூய்மையான அன்பை அம்மா அனுதினமும் தந்து விடுகிறார். அம்மாவுடன் இருக்கும்போது ஒவ்வொரு குழந்தையும் அழகானவர்களாக, வலிமையானவர்களாக, மகிழ்ச்சியானவர்களாக இருக்கிறார்கள். அம்மாவிற்கும் குழந்தைக்கும் ஏதேனும் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டாலும் முதலில் குழந்தைகளுக்கே முன்னுரிமை தருவார்கள். அவர்களை பார்த்து கொள்வதில்லை. இப்படிப்பட்ட அம்மாக்களுக்காக இவ்வுலகில் எதை கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது. அவர்கள் காட்டும் அந்த அன்பில் பாதியாவது நம்மால் கொடுக்க முடிந்தால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.